நீங்கள் விரும்பினால் பணத்தை ஈர்க்கும் விதியை பற்றி நாம் பார்ப்போம். பணத்தை ஈர்க்கும் 10 ரகசியங்கள், money of the secret in Tamil. நீங்கள் எளிமையான முறையில் எப்படி செல்வந்தராகலாம், ரிச் ஆகலாம் என்பதை பற்றி பார்ப்போம் மற்றும் பணம் பெருகும் வழிகளை பார்ப்போம். பணத்தை பற்றிய 10 ரகசியங்களை நாம் இப்போது பார்ப்போம். பணம் சம்பாதிப்பது மட்டும் அல்ல, அதை பாதுகாப்பதும் முக்கியம். பெரும்பாலானவர்கள் பணம் சம்பாதிக்க கவனம் செலுத்துகிறார்கள், ஆனால் அதை பாதுகாப்பது முக்கியம். பணத்தை பாதுகாக்கும் திறமை என்பது எளிதாக சம்பாதிப்பதை விட கடினமானது. ஏனெனில் சந்தை மாற்றங்கள், தவறான முடிவுகள், எதிர்பாராத சூழ்நிலை ஆகியவை அதை அழித்துவிடலாம். இதற்கு சாதுவான வாழ்க்கை முறை மற்றும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அவசியம். உதாரணமாக, பெரிய முதலீடுகள் செய்தாலும் ஒரு மோசமான முடிவால் எல்லாமே போய்விடும். சிக்கனமாக வாழ்வது ஒரு சூப்பர் பவர். எவ்வளவு சம்பாதித்தாலும் நீங்கள் செலவிடும் அளவுதான் உங்கள் செல்வத்தை நிர்ணயிக்கும். செலவுகள் குறைத்து உங்கள் தேவையற்றை மற்றும் பணம் செலவழிக்கும். வருமானம் அதிகரிக்கும் போது செலவும் அதிகரிக்கும். அதை தவிர்க்க பழகி கொள்ளுங்கள். உதாரணமாக, மாதத்திற்கு நீங்கள் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறீர்கள். சம்பாதிக்கும் ஒருவர் 90,000 செலவு செய்தால் 10,000 தான் சேமிக்க முடியும். ஆனால் 50,000 சம்பாதித்தால் 20,000 செலவு செய்பவர்கள் அதிகம் சேமிக்கிறார்கள். முதலீடுதான் நேரத்தின் சக்தி. முதலீட்டின் வெற்றிக்கு முக்கியமானது. அதாவது பெருகும் வட்டி. முதலீட்டை விரிவாக ஆரம்பித்தால் சிறிய தொகையும் காலப்போக்கில் பெரிய தொகையாக மாறும்.
பெரிய செல்வத்தை அடைந்து நீங்கள் நீண்ட காலம் முதலீடு செய்தால்தான். உதாரணமாக 10,000 வருடத்திற்கு 10% வட்டியுடன் 30 ஆண்டுக்கு கணக்கு செய்தால் 1,74,494 ரூபாய் ஆகும். சந்தையின் ஏற்ற இறக்கம் இயல்பு. பங்குச்சந்தை, சொத்து விலை, பொருளாதாரம் எல்லாமே ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். இந்த மாற்றங்கள் சாதாரணம் என்பது புரிந்து கொள்வது அவசியம். பீதி அடைந்து விற்று விடுவது மிகப்பெரிய தவறு. நீண்ட காலம் பொறுமையுடன் இருந்தால்தான் பெரிய லாபம் கிடைக்கும். அதிக சம்பாதிப்பது செல்வம். பலர் அதிகமான வருமானம் இருந்தால் அவர்கள் செல்வந்தர் என்று நினைக்கிறார்கள். உண்மையில் செல்வம் என்பது உங்கள் செலவுக்கு பிறகு மீதம் இருக்கும் தொகை, அது வளர்ச்சி அடையும் விதம். எக்ஸாம்பிளுக்காக 5 லட்சம் வருமானம் இருந்தால் 4.5 லட்சம் செலவிட்டால் செல்வம் குறைவாகத்தான் இருக்கும். அதிர்ஷ்டம் மற்றும் அபாயம் இரட்டையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வெற்றியின் அதிர்ஷ்டம் ஒரு பங்கு வகிக்கிறது. அதேபோல் தோல்வியின் அபாயமும் பங்கு வகிக்கிறது. மற்றவர்களை மதிப்பிடும்போது இதை கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக பில்கேட்ஸ் பள்ளியில் கணினி கிடைத்தது ஒரு அதிர்ஷ்டம். ஆனால் பல திறமையானவர்கள் அப்படி வாய்ப்பு பெறவில்லை. தனிப்பட்ட நிதி முடிவுகள். மேத் மட்டும் அல்லது பிசிக்காலஜியும் நிதியும் முடிவுகள் முழுவதும் கணக்கு புத்தகத்துக்கு ஏற்றவாறு இருக்காது. மனித உணர்வுகள், பயம், நம்பிக்கை, ஆசை ஆகியவை பாதிக்கும். உங்களுக்கு சுகமாக இருக்கும் வழியே சிறந்தது. உதாரணம், கடனில்லாமல் வாழ விரும்புவது. கணக்கில் சிலருக்கு நேரத்தில் இல்லாவிட்டாலும் மன அமைதி நல்லது என்று நினைத்து கொள்வது. சுதந்திரமாகத்தான் மிகப்பெரிய செல்வம். பணம் சம்பாதிப்பதில் மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை வாழும் சுதந்திரம் கிடைப்பது. நேரத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடிவது. அல்டிமேட் வெல்த். உதாரணம், உங்களுக்கு பிடித்த வேலையை தேர்வு செய்யும் சுதந்திரம், குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடும் வாய்ப்பு. வெற்றி பெற லாங் ஸ்விங் மைண்ட் செட் அவசியம். ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் பார்த்து முதலீட்டை மதிப்பிட வேண்டாம். 10, 20, 30 ஆண்டுகள் அடிப்படையில் தான் செல்வம் உருவாகும். சந்தை குறைவாக இருக்கும்போது கூட பேண்டிஷன் வேண்டும்.
போதும் என்ற மனநிலை எவ்வளவு இருந்தாலும் இன்னும் வேண்டும் என்ற ஆசை முடிவில்லாதது. ஒரு கட்டத்தில் இதுவே போதும் என்று நினைக்க தெரிந்தவருக்கு வேண்டும். அதிக ஆசைதான் அபாயகரமான முடிவுகளை எடுக்க வைக்கிறது. உதாரணமாக பிரைன் மோடாஃப் போல பேராசைகள் காரணமாக எல்லாவற்றையும் இழந்தவர்கள். நண்பர்களே, பணம் சம்பாதிக்க அடிப்படை மனப்பான்மை, பணம் சம்பாதிக்க திறமை, ஸ்கில், சிந்தனை முறை, மைண்ட் செட் இரண்டுமே. வாய்ப்புகள் காணும் திறன். எங்கும் மற்றவர்கள் சிக்கல் பார்க்கிறார்களோ அங்கு நீங்கள் வாய்ப்பு காண வேண்டும். வேல்யூ கிரியேஷன், மக்கள் பணம் கொடுக்க தயாராக இருக்கும் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். தொடர்ந்து ஒரே முறை பெரிய வெற்றிக்கு எதிர்பார்க்காமல் சிறிய வெற்றிகளை தொடர்ந்து சேர்க்க வேண்டும். நெட்வொர்க்கிங், சரியான மனிதர்களுடன் தொடர்பு வைத்திருக்க வேண்டும். 10 மடங்கு வாய்ப்புகள் தரும். பணம் சம்பாதிக்க முக்கிய வழிகள். ஆக்டிவ் இன்கம், உழைத்து பெறும் வருமானங்கள். நீங்கள் நேரடியாக உழைப்பதன் மூலம் வருமானம், வேலை அல்லது தொழில், அரசு தனியார் வேலை, தொழில் நடத்தல், freelancing, write and graphic design, video editing, digital marketing போன்ற சேவைகள், கன்சல்டன்சி, கோச்சிங்ஸ், உங்களிடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தல், skill trades, electrical, plumbing, carpenter, mechanics போன்ற உயர்ந்த தேவை பணிகள். ஆக்டிவ் இன்கம் அதிகரிக்க உங்கள் ஸ்கில் வேல்யூவை உயர்த்த வேண்டும்.
பேசிவ் இன்கம் தொடர்ந்து வருமானம். நீங்கள் ஒரு முறை செய்யும் வேலை அல்லது முதலீடு தொடர்பான வருமானம் தரும். நீண்ட கால முதலீடுகள், ரியல் எஸ்டேட், வீடு வாடகை, யூடியூப் பிளாகர்ஸ் போன்ற கண்டென்ட் குரோத் ரெவன்யூ எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புத்தகம், பாடல், படம் போன்ற படைப்புகள் கிடைக்க. பேசிவ் இன்கம் உருவாக ஆரம்பத்தில் ஆக்டிவாக இன்கம்மை பயன்படுத்தி முதலீடு செய்ய வேண்டும். பிஸ்னஸ் பொருட்கள் அல்லது டிஜிட்டல் சாஃப்ட்வேர் ஆப்ஸ், ஏற்கனவே வெற்றி பெற்ற பிராண்ட் வாங்கி நடத்துதல். பணம் சம்பாதிக்க வேகமாக்கும் யோகு யுக்திகள். ஒரே வருமானம் மூலத்தில் மட்டும் நம்பிக்கை வைக்காதே. குறைந்த செலவிலேயே வாழ்ந்து சேமித்து முதலீடில் அதிக தொகை கிடைக்கும். நேரத்தை பணம் போல் மதித்து பயன்படுத்து. நண்பர்கள் ப்ளஸ் தொழில் தொடர்பான தொடர்ந்து கற்றுக்கொள். புதிய ஸ்கில், டெக்னாலஜி, மார்க்கெட் டியூன்ஸ். தீவிரமாக செயல்படு. 100% ஃபோக்கஸ் இல்லாமல் பெரிய வளர்ச்சி கிடைக்காது. இதை நான் இன்னும் பிரிவாக விரிவாக ஃபுல் டெமோ போல நான் இன்னும் ஜீரோவில் இருந்தால் 5 வருடத்தில் எப்படி பணக்காரனாக ஆகுவேன் என்ற மாதிரி வழிகாட்டி கொடுத்தால் அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நான் ஒரு வருடத்தில் பணக்காரனாக வேண்டும். அதற்கான வழிமுறைகள் விரிவாக இப்போது நாம் பார்ப்போம். நிறைய பேருக்கு ஒரே நாளில் பணக்காரனாகணும் என்ற ஆசை, ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் என்ற ஆசை. ஒரு வருடம் முழுக்க எப்படி நாம் பணக்காரனாக திட்டமிடுவது, அதை பற்றி பார்ப்போம். பணக்காரன் என்றால் உங்களுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? 10 லட்சம் அல்லது 50 லட்சம், 1 கோடியா? சொத்து வாங்கி இருப்பு, பேசிவ் இன்கம் எதையும் மெஷர் செய்வது என்று முடிவு செய்யுங்கள். இந்த இலக்கை எழுதி வைக்கவும், தினமும் பார்க்கும் இடத்தில் வையுங்கள். எக்ஸாம்பிள், ஒரு வருடத்திற்கு 25 லட்சம் நிகர சொத்து ப்ளஸ் மாதம் 1 லட்சம் பேசிவ் இன்கம். உயர்ந்த வருமான திறன் கற்றல். முக்கிய காலத்தில் அதிக வருமானம் ஸ்கில்ஸ்.
Digital marketing, SEO, ads, social media management, freelance, high demand skill, video editing, graphic design, web developer, sales, closing skills, high ticket sales commission, copyright, ad, email, land page write. 30 நாளைக்குள் பேசிக் கற்றுக்கொண்டு ஸ்மால் ப்ராஜெக்ட் எடுத்துக்கொள்ள ஆரம்பியுங்கள். ஏனென்றால் 50 லட்சத்திலிருந்து 1 லட்சம் மந்த் சேலரி அடைய வேகமானவை high volume skill. Active income, freelance, business consultancy, semi passive, YouTube affiliate marketing, online course, passive income, stock mutual fund. ஒரு வருடமான மூலத்திற்கு மட்டும் நம்பிக்கை வைக்காதீர்கள். 70% ஆக்டிவ் இன்கம் ப்ளஸ் 20% பேசிவ் இன்கம், அதாவது பிஸ்னஸ் சைடு இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். வாடிக்கையாளர்களை நீங்கள் வேகமாக அடைய 3 மாதத்திலிருந்து 6 மாதத்திற்குள் நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் நேரத்தை எப்போதும் மல்டி செய்ய வேண்டும். டீம் ஃப்ரீலான்ஸ் ஹையர் செய்யுங்கள். எக்ஸாம்பிள், நீங்கள் 1 லட்சம் மந்தில் சம்பாதிக்கிறீங்கன்னா எனில் 2 to 3 பேர் சேர்ந்து சம்பாதிச்சா 3லேருந்து 5 லட்சத்துக்கு வரும். அதிக வேலை அவுட் சோர்ஸ் செய்து பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து கொள்ளுங்கள். ஒரு வருடத்திற்கான பணத்திட்ட எளிய கணக்கு. மாதம் 1லேருந்து 3 லட்சம் ஸ்கில் ஃப்ரீலான்சி. மாத வருமானம் 50,000 என்றால் சேமிப்பு 20,000 இருக்க வேண்டும். மாதம் 4 முதல் 6 மாதம் சைலண்டில் 1.5 லட்சத்தில் இருந்துச்சுன்னா சேமிப்பு 80,000 இருக்க வேண்டும். 7 to 9 மாதம் டீம் ஹையர்லென்ஸ் ப்ராஜெக்ட் 3 லட்சம் வருமானம் இருந்தால் 1.5 லட்சம் சேமிப்பு இருக்க வேண்டும். 10 மாதம் முதல் 12 மாதம் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்போது 5 லட்சம் சேலரி என்றால் 3 லட்சத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். முடிவு 12 மாதத்தில் 25 to 30 லட்சம் வெல்த் பிஸ்னஸ் கேஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். முக்கியமானவை தினசரி 10 to 12 மணி நேரம் ஃபோக்கஸ் ஒர்க், உங்களது ஃபோக்கஸ் ஒர்க்கில் இருக்க வேண்டும். புதிய வாய்ப்புகளை டெஸ்ட் செய்து அதிக லாபம் தருவதை டபுள் செய்யுங்கள். லைஃப் ஸ்டைல் செலவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருங்கள். முதலீடுகள் அதிகம் போடுங்கள். மீண்டும் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை பார்ப்போம்.
பெரிய செல்வந்தர்கள் எல்லாம், மில்லியனர்ஸ், பில்லியனர்ஸ் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ட்ரிக்ஸை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். த ஃபிசியாலஜி ஆஃப் மணி. பெரிய பணக்காரர்கள் பயன்படுத்தும் முக்கிய 10 ட்ரிக்ஸை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மிக நீண்ட காலம் பயன்படுத்துதல். பணம் சம்பாதித்தாலும் உடனே செலவு செய்யாமல் முதலீடு செய்வது. வட்டி மீது வட்டி, கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலம் பெருக்குவது. வாரன் பஃபெட் 65க்கு வயதுக்கு பிறகே அவரது செல்வத்தில் 90% கிடைத்தது. ஏன்? நீண்ட கால கம்பவுண்டிங். ட்ரிக்ஸ் முதலீட்டை விரிவாக்க ஆரம்பிக்கவும். அடிக்கடி எடுத்து விடாமல் இருங்கள். மற்றவர்கள் பிரச்சனை என்று பார்க்கும் இடத்தில் வாய்ப்பை கண்டுபிடிப்பது. ஆன்லைன் புத்தகம் விற்பனை ஆரம்பித்தது போது அனைவரும் இது வேலை செய்யாது என்றார்கள். ஜெஃப் ஃபோன்ஸ் ட்ரிக்ஸ் சந்தையில் அன்மோட் நீட், நிறைவேறாத தேவைகள் அதிகமாக இருக்கிறது. மணி மல்டிப்ளிகேஷன். பணத்தை ஒரு மூலத்தில் மட்டும் வைக்காமல் பல இன்கம் ஸ்ட்ரீம்ஸ் உருவாக்க வேண்டும். Active income, business, investment, passive income. மிக பெரிய வாய்ப்புகள் நெருக்கமான சப்தங்கள் மூலமாகவே கிடைக்கும். ரிச்சர்ட் பிரான்சன் தனது பிராகேஷன் அலிவேஷன் ஐடியா ஒரு நண்பர் பார்ட்டியில் அறிமுகம் செய்தார். தொழில் தொடர்பான விரிவாக்கம், ஈவெண்ட், மென்டர்ஷிப், ஆன்லைன் கம்யூனிகேஷன் ஆக்டிவாக இருக்க வேண்டும். பெரிய லாபம் பெரிய ரிஸ்க் இல்லாமல் வராது, ஆனால் அது கால்குலேட்டட் ரிஸ்காகவே இருக்கும். ஃபெயிலானால் மீண்டும் வர வாய்ப்பு இருக்கும், ஆனால் ரிஸ்க் எடுக்காட்டி எதையும் செய்ய முடியாது. பணக்காரர்கள் தங்கள் நேரத்தை மல்டிப்ளை செய்கிறார்கள். டீம் ஆட்டோமேஷன் அவுட்சோர்ஸ் மூலமாக உங்கள் நேரத்தை 500 ஹவர்ஸ் வேலைக்கு செய்ய விடாமல் 5000 ஹவர்ஸுக்கு வேலை செய்ய விடுங்கள். பெரிய பணக்காரர்கள் அசட் மதிப்பு உயரும் பொருள் வாங்குகிறார்கள். வீடு, நிலம், பங்கு, பிஸ்னஸ் மதிப்பு குறையும். லேபிலிட்டி, லெகேஷ் கேர் லோன்ஸ், யூனிவர்சல் இஎம்ஐ தவிர்க்கிறார்கள். ட்ரிக்ஸ் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் இது வருமானம் தருமா என்று கேளுங்கள். அவர்கள் பொதுமக்களுக்கு முன்னதாகவே முக்கிய தகவல்கள், மார்க்கெட் ட்ரெண்ட் தெரிந்து கொள்கிறார்கள்.
Interesting news report, interested update தொடர்ந்து படிக்கிறார்கள். பணக்காரர்கள் முக்கியமான முடிவுகளை விரைவாக எடுக்கிறார்கள். ஆனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் முடிவுகள் பொறுமையாக இருப்பார்கள். 80% தகவல் கிடைத்ததும் முடிவு எடுப்பார்கள். 100% பர்ஃபெக்ட் டேட்டா காத்திருக்க வேண்டும். பேராசையால் பணம் சம்பாதிப்பதை இழக்க மாட்டார்கள். சந்தையில் உச்சத்தில் இருக்கும் லாபத்தை பார்த்து கொள்வார்கள். லாபம் வந்தவுடன் சிலவற்றை பாதுகாப்பாக முதலீடு மாற்றுவார்கள். பணம் ஏன் பணக்காரர்களிடம் மட்டும் சேர்கிறது என்று தெரியுமா? பணக்காரர்கள் ஏற்கனவே பெரிய அளவில் பணம் வைத்திருப்பார்கள். கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அவர்களுக்கு வேகமாக வேலை செய்கிறது. 1 கோடிக்கு 10% ரிட்டர்ன் 10 லட்சம். 1 லட்சத்துக்கு 10% ரிட்டர்ன் என்பது போது 10,000 கிடைக்கும். ஒரே வட்டி விகிதம் இருந்தாலும் ஸ்டார்டிங் அமௌண்ட் அதிகமாக இருக்கும். குரோத் வேகமாக அதிகரிக்கும். சொத்துக்களின் சக்தி, அசட் ஓனர்ஷிப். பணக்காரர்கள் income generation assistant, business, real estate, stock market வைத்திருப்பார்கள். அவர்கள் பணத்தை யூனிவர்சல் எகரி மீது செலவிட மாட்டார்கள். இஎம்ஐ, கார் போன்றவற்றின் மீது. சொத்துக்கள் தானாகவே பணம் உற்பத்தி செய்கிறது. அதனால் செல்வம் தொடர்ந்து பெறுகிறது. பணக்காரர்கள் பெரும்பாலும் மற்ற பணக்காரர்களுடன் தொடர்பில் இருப்பதால் பெரிய வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும். அவர்கள் பணம் சம்பாதிப்பது மட்டும் அல்ல, பணம் பாதுகாப்பாகவும் பெருக வைக்கிறார்கள். எல்லாமே அவர்களுக்கு தெரியும். பள்ளியில் கற்றுக் கொடுக்காத விஷயங்கள் அவர்கள் தாமதமாக கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் அபாயங்கள் முறையாக கையாளுவார்கள். பெரிய இழப்புகள் தவிர்ப்பார்கள். ஒரே தவறால் எல்லாமே போக விட மாட்டார்கள். பணம்தான் பணத்தை உண்டாக்குகிறது. காரணம், பணக்காரர்கள் வேலை செய்து சம்பாதிப்பதற்கு பதில் அவர்களது பணத்தை வேலை செய்ய வைக்கிறார்கள். எல்லாமே பேசிவ் இன்கம் ஆகிறது. ஒரு காலகட்டத்தில் அவர்கள் டைம் ஆஃப் மணி முறையை பயன்படுத்தி மணி ஆஃப் the மணி முறைக்கு மாறிவிடுகிறார்கள். The long term thinking, உடனடியாக லாபத்தை விட நீண்டகால வளர்ச்சியை நோக்கி செல்கிறார்கள்.
அதிக செலவை தவிர்ப்பது, முதலீட்டை கவனம் செலுத்துகிறார்கள். சுருக்கமாக சொன்னால் பணக்காரர்கள் பணம் சம்பாதிக்கும் விதம் மற்றும் அதை பெருக்கும் முறையில் சாதாரணமான மக்களை விட வித்தியாசமாக சிந்திப்பார்கள். அவர்கள் அசட்ஸ் இல் முதலீடு, கம்பவுண்ட், நெட்வொர்க்கிங், ரிஸ்க் கண்ட்ரோல் இவற்றை தொடர்ந்து செய்வதால் பணம் அவர்களிடம் அதிகமாக சேர்கிறது.